ஏ அடியே சொன்னா எதுக்கு லூ நீயே ஒரு லூசு, எதுக்குடி உன்னை உன் பேசி கேட்டு நான் பொம்பளை போட்டு வந்த மாதிரி எதுக்குடி கெட்ட போட்டு வர சொன்ன?
என்ன? நீ தானே மாப்பிள்ளை வேணும் கேட்ட, அந்த காஞ்சி போனவனா அதான் வர சொன்னேன்.
ஆமாம். ஏ ஏண்டி நான் அதுக்காக வந்து நீ சொன்னியாங்கிறதுக்காக விளையாட்டு பண்ணுறதுக்காக நான் வந்தேன்.
ஆ ஆ
அதுக்காக உங்கள் அப்பா காஞ்சி போய் சுற்றிட்டு இருந்தா அதுக்கு நான்
நீ தானே காஞ்சி போன மேஞ்ச, அவன் ஓ மேல பையன், நீ அவன் மேல பாயில.
ஏ அவன் அதுவும் இல்லாத வந்து குடிக்கார நான் குடிக்கார பையில நாத்தம் நாறுதுடி போடி, உன் அப்பெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ம் அதுக்கு நாங்க போய் தாலியை கட்டினு கட்டினது.
இந்த தா நான் ஆமாம் பொம்பளையா இருந்தால் தாலி கட்டுற.
நீ தாலியை கட்டின.
எனக்கு தெரியாதுப்பா, நீ தான் அந்த காஞ்சி போனவன் கேட்ட.
ஏய் இருடி, பொம்பளையா இருந்தால் தாலி கட்டினா பயப்படலாம். நான் ஆம்பளை, நான் கழட்டி தூக்கி போட்டு வேஷத்தை கழட்டி போட்டு யாருக்கும் தெரிய வைக்காது.
ம்
ஏய் இங்கே ஏய்
கழட்டு வா.
போட்டு.
நீ யாருடா?
என்னடா பேசுகிற?
ஆ நீ தானே காஞ்சி போனவன் கேட்ட.
ஏய் அன்னைக்கு அன்னைக்கு நீ முத்தம் கொடுத்தல.
முத்தம்.
நீ என்ன அது இவ மேல பாயில, இறங்கு,
சரி சரி சரி, பாயல பாயல பாயல.
தள்ளி கீழே இறங்கு.
சரி சரி, தள்ளி நிற்க தள்ளி தள்ளி நிற்கிறேன்.
ஏய்
என்ன என் புருஷனை கரெக்ட் பண்ணலாம் பாக்குறியா?
உன் புருஷனே ஒரு டுபாக்கூரு, அவனை கரெக்டு வேற பண்ண பார்க்குறாங்கடா. ஒன்றுமே இல்லை. சரி இப்போ என்னடி?
ஏ ஏ இரு, யாரு யாரு யாரு
கீழே இறங்கு, கீழே இறங்குயா, இறங்கு. ஏய் மடியில நான் ஜம்ப் பண்றேன், எந்திரி.
ஏய்
அப்பா முடி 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 சனா சனா சனா
போ, இங்கிட்டு வா, விடு. அவன் கிட்ட போகாத.
வா.
அடி சொன்னா இப்போ என்ன என்னடி பண்ண சொல்கிற?
காஞ்சி உடனே தான் கேட்டேன், அதெல்லாம் காய்ச்சாச்சு கொடுத்தாச்சு.
சரி இப்போ என்னடி பண்ண சொல்கிற என்ன
ம் என்ன பண்ணணும்னா என்கிட்ட கேட்குறோம்,
இப்போ என்ன? சரி உன் அப்பா எங்கேயோ போயிட்டு போகிற, நான் கிளம்பட்டுமா?
நீ கிளம்பு, என்னமும் செய், எனக்கு தேவையே இல்லை.
சரி நாக்கா எதுக்குடி என்ன வர சொன்ன?
ம் எங்கள் அப்பாட்ட நேர்மா சொத்து இருக்கு. ஆ ஆமாம்.
சொத்தா?
ஆ ஆ
சொத்தா? ஐயோ நாம் கொஞ்சம் அவசரப்பட்டுறக்கூடாது.
சொத்து தான் வாயை புழக்கணும்.
இந்த இந்த வேஷம் கொஞ்ச நாளைக்கு போட்டு தான் ஆகணுமோ?
ம்
ஏய்
ஆஹா ஏம்மா
சொத்து இருக்கு.
ஏய்
சொத்தா?
ஆமாம்,
செல்லம்
ஏய்
அதுக்கு தான் உனக்கு கல்யாணம் முக்கிய சார்.
மகளே, என் செல்லம் மகளே, என் மருமகனா நீ?
ம்
ஏய் இங்க பாரு, சொத்து
ஏய்
அவரை அடிக்கக்கூடாது,
என்ன
என்ன அடிக்க
டச்சு பண்ணக்கூடாது.
சொத்து
அந்த இருக்கார் உன் புருஷன், என்
அப்ப ஏம்மா
சொத்துல என்ன வாயா பொழக்கிற?
புருஷனை டச்சு பண்ணாத.
ஏய்
நான் உன்னை டச்சு பண்ணிக்கவா?
இது என்னது?
உன்னை என்ன டச் பண்ணிக்கவா?
பாலு
சொத்து இருக்கா?
ம் நயமா
நிறைய இருக்கா?
பாலு
லட்சக்கணக்கில்
என்னங்க என்னங்க பாலாக வந்துருச்சு.
பாலு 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 பாலு
இந்தாங்க அம்மா, சொத்து நிறைய இருக்காப்பா?
ஆ
சொத்து எனக்கு
பாலு
லட்சக்கணக்கில் இருக்கு.
எவ்வளோ வரும்?
அப்போ பால் டெய்லியும் கொடுத்துரு, அதுதான் உனக்கு சொத்து.
ஆ சரி.
பாலு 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 பாலு
என்னது இவங்க இவன் பேரில் எவ்வளோ இருக்கு சொத்து?
அது லட்சக்கணக்கில் இருக்கு.
பாலு
என் பேரில் எழுதி வச்சிருவானா?
நீ கேட்குறப்ப பாலை கொடு, உனக்கு லட்சக்கணக்கில் சொத்து இருக்கு.
ஆ
அதை வச்சு நீ வாழ்ந்துட்டு போ.
பாலு.
சொத்து நிறைய இருக்கா
நயமா இருக்கு.
மருமகனே?
ம் ஏய் சொத்து எனக்கு என் சொத்து அது உதைப்பு உன்னை.
சொத்து நிறைய இருக்குல்ல இவன் பேர்ல? என்ன இவன் பேர்ல நிறைய சொத்து இருக்குல்ல மகளே?
அது என் பேர், அது என் பேரில், அது என் பேரில் கொஞ்சம் இருக்கு சொத்து.
இருக்குல்ல? உன் பேர்ல இருக்கட்டும், இவன் பேர்ல ஒன்றும் ஒரு பங்கு இருக்குல்ல?
அவன் பேரில் இருக்கிறத எடுத்துக்கோ.
ம் அவருக்கு லட்ச கணக்கில் இருக்கு.
ஆ,
எவ்வளோ நாள் உறிஞ்சு குடிக்கிறீங்களே, போதுங்க. இப்போ வயிறு வெடிச்சிருங்க, போதும். நான் என்னடி குடிச்சு உன்னை படுத்துட்டான்,
ஏற்கனவே அவர் வெடிச்சது. அதுக்கு நான் என்ன பண்ண?
நீ தானே பால் கொடுத்த, நானா கொடுத்தேன் பால்?
ஆ
எப்போ பார்த்தாலும் தூங்குறான், ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறான்.
அது நானே செய்ய, நீ தானே கட்டிக்கின
அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
சொத்து என் நீ தானே சொல்ற
நீ தானே காஞ்சி வேலை கட்ட.
காஞ்சிபுரம் கேட்ட.
சொத்து நிறைய வரும்னு,
இந்த சாக்குன்னு சொல்லக்கூடாது.
சொத்து கிடைக்குமில்ல.
சொத்து
பாலை தவிர வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறான்.
நான் பால் மட்டும் தான் கேட்பேன்.
ஆ, பால் மட்டும்தான்.
ம் ஆமாம்.
சரி, இவனுக்கு கள்ளிப்பால் ஊற்றி கொண்டுட்டா
ஆறோட நீ ஜெயிலுக்கு போக வேண்டியது.
எதுக்கு?
சாப்பிட்ட விடு, நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் போயிடல.
ஆ, இங்கே பார், தாலி கட்டிட்டான்.
என்ன?
ஆட்டு இங்கே பாரு, இவன் கரனால வந்து இவன் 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 செத்தா தான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பாதி சொத்து.
சரி. ஆ
அதே மாதிரி வந்து இன்னொரு சொத்துன்னு ஒன்று இருக்குது, இவன் பேரில் ஒன்று இருக்குது பாதி. இவன் செத்தா தான் பாதி சொத்து எனக்கு வரும், பாதி சொத்து உனக்கு வரும். அதனால் கள்ளிப்பால் ஊற்றி கொண்டுடலாமா?
ஆ என்னமும் செய்ய, உன் புருஷனை கொண்டு என்னமும் செய்ய.
அப்போ உனக்கு முக்கியம் இல்லை, இவனை போட்டு தள்ளிடலாமா?
எனக்கு ஆய் வருது.
போட்டு தள்ளு பாரு, நீ தான் கழுவி விடணும்.
சரி, கரும கரும ஆயா கழுவுனா
போ.
இது என்ன அநியாயமா இருக்கு? கொண்டாடி தான் கழுவணும் புருஷனுக்கு
அப்படின்னா அவன் அவன் சொத்து தரேன் தரேன்னு சொல்கிறேன், தரையை நானே கழுவிக்கிறேன் டெய்லியும்.
தாராளமா.
சரி ரைட்டு,
கை விடுவா
நீ தானே புருஷன்.
ஆ போ.
வா
ஹெல்ப் பண்ணுங்க வாங்க. ஜி கண்ட இடத்துல கை வச்சிருவா போல.
எதுக்கு நாங்க ஹெல்ப் பண்ண?
வா கை விடுவா.
வந்து தொலை. சொத்துக்காக நம்ம என்னென்ன கும்முன்னு இருந்துக்கிட்டு இப்படி பண்ண வேண்டியதா இருக்கு. பா பா
என்ன அதுக்கு அடிக்கிறா?
பா
போய் கழுவி விடுவேன் புருஷன்.
கை விடுறிய, ஏ கை விடுறிய, ஏ கை விடுறா அடிக்கிறா?
போடு. ஏய், உனக்கெல்லாம் இப்படி தாண்டி பண்ணணும்.
ஏ கை விடு, கை விடுறா என்ன அடிக்கிறா?
பீஸ் போன நாய, பீஸ் போன நாயே, போடு போடு. தகப்பனை எட்டி ஒதுக்கிறேன். போடா கிழட்டு பையில.
ஏய் நீ தான் நீ பொண்ணை கட்டி வச்ச ஆய் பொண்ணை கை விட மாட்டேன்றது.